உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் 6ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025 தேதி, கடந்த 29ஆம் தேதி டில்சி அம்சிகா என்ற கண்டியை பிறப்பிடமாக கொண்ட, கொழும்பு கொட்டாஞ்சேனையை வசிப்பிடமாக கொண்ட அமிர்தலிங்கம் சமிலா குமாரி அவர்களுடைய செல்வ புதல்வி டில்சி அம்சிகா என்ற ஒரு 16 வயது நிரம்பிய ஒரு பெண்மணியானவர் கொட்டாஞ்சேனையிலே இருக்கின்ற ஒரு பிரபல பாடசாலை ராமநாதன் கல்லூரியிலே அவர் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார். கல்வி கற்றுக் கொண்டிருக்கும் போது அங்கு சிறந்த பாட மாணவியாகவும் கல்வியிலே நல்ல சர்டிபிகேட் மற்றும் நல்ல பதக்கங்களை பெற்ற ஒரு மாணவியாகவும் டில்சி அம்சிகா காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இந்த டில்சி அம்சிகாக்கு என்ன நடந்தது என்று சொல்லி ஒரு விசாரணைகள் நடைபெற்ற போது கொட்டாஞ்சேனை ராமநாதன் கல்லூரியிலே பிரபல ஆசிரியர் ஒருவரால் அந்த பாடசாலை மாணவியானவள் பாலியல் சீண்டலுக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாக்கப்பட்டிருக்கின்றார். இதனால் பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியானவர் தனது தாயாருக்கு இவ்வாறு நடந்திருக்கின்றது, தனக்கு இவ்வாறு சம்பவங்கள் மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கின்றது என்பதனை தாயாருக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றார். தெரியப்படுத்திய பின்னர் தாயார் மற்றும் அவருடைய தந்தையார்கள் இணைந்து அவரை வேறு பாடசாலைக்கு செல்வதற்கு அவருடைய பிறப்புச் சான்றிதழ் மற்றும் அவருடைய சர்டிபிகேட் என்பவற்றை வாங்குவதற்காக சென்று அவர்கள் சர்டிபிகேட்டை எல்லாம் வாங்குவதற்கு முற்படுத்தப்பட்ட போதும் அவர்கள் அந்த சர்டிபிகேட்டை கொடுக்காமல் அந்த பாடசாலை மாணவியை அங்கே கல்வி கற்பதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் அந்த தாயார் மிகுந்த கஷ்டப்பட்டு தன்னுடைய மகளை வெளியிலே எடுப்பதற்கு பல முயற்சிகள் செய்திருக்கிறார். இந்த சம்பவத்துடன் தொடர்புபட்ட ஆசிரியர் என்பவர் போலீசாரால் கைது செய்யப்பட்ட போதும் அவர் பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த 2023 காலப்பகுதியிலிருந்து இந்த மாணவியானவர் நல்ல கல்வியிலே சிறந்த ஒரு நல்ல மாணவர்களுக்கு எடுத்துக்காட்டும் ஒரு முகமாக நல்ல கல்வியிலே சிறந்து விளங்கிய ஒரு மாணவியாக இந்த டில்சி அம்சிகா காணப்பட்டிருக்கின்றார். டில்சி அம்சிகா அவர்கள் ராமநாதன் கல்லூரியிலே கல்வி கற்று நல்ல சிறந்த பெறுபேற்றையும் பெற்றிருக்கின்றார். இவர் கல்வி கற்றுக் கொண்டிருந்து இவ்வாறு மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்ட பின்னர் இந்த சிறுமியானவர் டில்சி அம்சிகா வேறு தனியார் வகுப்பிற்கு சென்றிருக்கிறார். தனியார் கல்வியை சென்று கல்வி கற்றுக் கொண்டிருக்கும் போது அங்கும் ஒரு இந்த தனியார் கல்வியிலே கற்கின்ற ஆசிரியருக்கும் இந்த பாடசாலை ஆசிரியருக்கும் இடையிலே நெருங்கிய தொடர்பு காணப்பட்டிருக்கின்றது. இந்த பாடசாலை மாணவியை டில்சி அம்சிகாவை அந்த தனியார் வகுப்பை சேர்ந்த ஒரு ஆசிரியர் இந்த ராமாயண கல்லூரியில் இருக்கின்ற ஆசிரியருக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதனால் அவர் இந்த மாணவியை பல மாணவர்கள் இருக்கின்ற சமயத்திலே அவரை எழுப்பி தனியான முறையிலே அவரை ஒரு கேளிக்கை பகிடிவதை ஏற்படுத்தி அவரை ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். இதனை தாங்கிக் கொள்ள முடியாத மன உளைச்சலுக்கும் பாடசாலையிலே மன உளைச்சலுக்கும் மற்றும் தனியார் வகுப்பு கல்வி நிறுவனத்திலும் தான் அவமானப்படுத்தப்பட்டிருப்பதாக மனம் உணர்ந்த அந்த டில்சி அம்சிகா என்பவர் கொட்டாஞ்சேனையில் இருக்கின்ற ஒரு பிரபல 7 மாடி கட்டிடத்துக்கு மேலே ஏறி நின்று அவர் விழுந்து தற்கொலை செய்திருக்கின்றார். இந்த தற்கொலையானது ஒரு பதபதைக்கும் ஒரு சம்பவமாக காணப்பட்டிருக்கின்றது. ஒரு பாடசாலை மாணவி இவ்வாறு ஒரு தன்னுடைய உயிரை மாய்க்கும் அளவிற்கு இவ்வாறு ஒரு சம்பவம் செய்வதென்பது அவ எவ்வாறு எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றார் என்பது அந்த மாணவியினுடைய தற்கொலையிலே தெரிகின்றது. பாருங்கள், எவ்வளவு ஒரு 7 மாடி கட்டிடத்திலிருந்து ஒரு மாணவி தனது உயிரை மாய்த்துக் கொள்ளும் அளவுக்கு மன உளைச்சலுக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றார் என்றால் அது இந்த மாணவிக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றது, எவ்வளவு துன்பத்தை அந்த மாணவி அனுபவித்துக் கொண்டிருந்திருக்கின்றார் என்பது இந்த அவருடைய தற்கொலையிலே தெரிகின்றது. இந்த தற்கொலை என்பது ஒரு விடயத்திற்கு தீர்வாக காணப்படாது. தற்கொலை என்பது தற்கொலை செய்ய முயன்று கொண்டிருக்கின்ற சில வாலிபர்களுக்கு நாங்கள் கூறும் விடயமானது, தற்கொலை என்பது ஒரு விடயத்துக்கு தீர்வாக காணப்படாது. தற்கொலைக்கு நீங்கள் முயன்று கொண்டிருக்கின்ற நீங்கள் அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வை கண்டுபிடிப்பதற்கு ஒரு முயற்சி செய்யலாம் தானே. உங்களுடைய உயிரை மாய்த்துக் கொள்ளும் அளவுக்கு எல்லோரும் இலங்கையிலே மற்றும் இந்த நாட்டிலே பிறந்தவர்கள் ஒரு சந்தோஷமாகவும் நல்ல எதிர்காலம் அவர்கள் வாழ்க்கை அமைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு நீங்கள் உயிரை மாய்த்து கொள்ளும் அளவுக்கு நிலைமை மாறும் போது நீங்கள் அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வை கண்டுபிடித்து தீர்வுக்காக போராடி இருக்கலாம் என்று என்னுடைய மனதில் எழுகின்றது. ஏனென்றால் இந்த மாணவியினுடைய கொலை சம்பவமானது இது சம்பந்தப்பட்ட ஆசிரியர் மற்றும் இந்த தற்கொலைக்கு அந்த மாணவியை உள ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டு உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டு காணப்பட்ட அந்த மாணவிக்கு இதற்கு இந்த மாணவியினுடைய தற்கொலைக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாக்கப்பட்டிருக்கின்ற சம்பவத்திற்கு பொறுப்பானவர்களை சட்டத்தின் முன்னிறுத்தி அவர்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்க வேண்டும். ஆனால் அவர் அந்த மாணவனுடைய மன உளைச்சலுக்கும் மன உளைச்சலுக்கும் உடல் ரீதியான பாதிப்புக்கும் ஏற்படுத்தப்பட்ட ஆசிரியர் தற்போது பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த விடுதலையை மக்கள் மிகுந்த இதற்கு இவர்கள் சட்ட நடவடிக்கை எடுத்து இவருக்கு தகுந்த முறையில் ஒரு மக்கள் அந்த மாணவிக்கு ஒரு நீதி வேண்டும் என மக்கள் கோரிக்கொண்டு இருக்கிறார்கள். இந்த சம்பவமானது அந்த கொட்டாஞ்சேனை பகுதியை டில்சி அம்சிகாவுடைய கொலை தற்கொலை சம்பவத்திற்கு பின்னர் அந்த பகுதி மிகுந்த சோகத்தில் ஆழ்த்தப்பட்டிருக்கின்றது. இந்த கொட்டாஞ்சேனை வசிப்பிடமாக கொண்ட அமிர்தலிங்கம் சமிலா குமாரி என்ற அந்த தாயார் மிகுந்த கண்ணீர் வடித்து தன்னுடைய குழந்தை, தன்னுடைய பிள்ளையை எவ்வளவு நான் எதிர்பார்ப்புடன், எவ்வளவு நான் கட்டுப்பாட்டுடன், எவ்வளவு நான் கட்டுப்பாட்டுடன் வைத்திருந்த என்னுடைய பிள்ளையை இவ்வாறு நான் பறிகொடுத்திருக்கின்றேனே என்று சொல்லி அந்த தாயார் மிகுந்த கண்ணீர் வடித்து அழுது இருக்கின்றார். இந்த சம்பவமானது கொட்டாஞ்சேனை பகுதியை மிகுந்த சோகத்தில் ஆழ்த்தியிருக்கின்றது. இதனால் தற்கொலை என்பது ஒரு ஒரு இதுக்கு தீர்வு இல்லை. இந்த பாடசாலை மாணவிக்கு அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். ஒரு தாய் தகப்பன் ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய ஆசிரியர் என்பவர் இவ்வாறு ஒரு மாணவியிடம் ஒரு பாலியல் சீண்டல்களை ஏற்படுத்தி அந்த மன உளைச்சலுக்கும் அந்த பாடசாலை மாணவி உள்ளாக்கப்பட்டு தற்கொலைக்கு சென்றிருக்கின்றார். இந்த சம்பவத்தை மிகவும் கண்டித்து மக்கள் போராட்டத்திலே ஈடுபட உள்ளார்கள். எதிர்வரும் 8ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025, இடம் ராஜேஸ்வரி கல்வி நிலையம் கொட்டாஞ்சேனை பகுதியிலே காலை 10 மணிக்கு ராமநாதன் பாடசாலை முன்றலிலே மதியம் 12:30க்கு வில்சி அம்சியாவுக்கு ஒரு நீதி வேண்டி ஒரு கண்டன போராட்டம் ஒன்று இடம்பெற காத்திருக்கின்றது. இதிலே மக்கள் அனைவரும் இணைந்து, கண்டி பகுதியில் கொட்டாஞ்சேனையில் இருக்கின்ற மக்கள் அனைவரும் இணைந்து இந்த பாடசாலை மாணவிக்கு ஏற்பட்ட அநீதிக்கு எதிராக போராடி அந்த மாணவிக்கு ஒரு நீதி பெற்றுக் கொடுப்பதற்கு அனைத்து மக்களும் ஒன்று திரண்டு இந்த ஆசிரியருக்கு ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்து அதற்கு மிகுந்த ஒரு தண்டனை கொடுத்து அவருக்கு இவ்வாறு பாடசாலை மாணவிகளை பாடசாலை கல்விக்கு அனுப்புவது காரணம் அவர் பெற்றோருடைய ஸ்தானத்திலே இருப்ப ஆசிரியர்கள் என்ற ஒரு நம்பிக்கையிலே பாடசாலை தாயார் பாடசாலைக்கு அனுப்புகிறார்கள். ஒரு உதாரணமா சொல்ல போனா, அந்த ஒரு பயிருக்கு வேலி அடைக்கிறோம். அந்த வேலி இப்போ ஒரு பயிரை பாதுகாப்பதற்காக தான் அந்த வேலி அடைப்போம். அந்த வேலியே அந்த பயிரை சாப்பிட்டால் அப்படி என்ன நடக்கும்? அதே மாதிரி தான் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு அந்த மாணவிக்கு.
உங்களை நம்பி அனுப்பின அந்த பாடசாலை மாணவிக்கு நீங்கள் செய்த செயலானது மிகவும் கண்டிக்கத்தக்க விடயமானது. இந்த பாடசாலை மாணவிக்கு 8ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025ஆம் கால பகுதியிலே ராஜேஸ்வரி கல்வி நிலையம் கொட்டாஞ்சேனை ராமநாதன் பாடசாலை முன்றலிலே மதியம் 12:30க்கு வின்சி அம்சியாவுக்கு ஒரு நீதி வேண்டி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட உள்ளார்கள். அனைத்து மக்களும் சேர்ந்து அதற்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது அனைத்து தமிழ் பேசும் மக்களுடைய ஒரு வேண்டுகோளாக காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதனை அடுத்து சப்ரகமுவ பல்கலைக்கழகத்திலே பகிடி வதைக்கு உட்படுத்தப்பட்ட பல்கலைக்கழக இரண்டாம் வருட மாணவன் ஒருவன் தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது அந்த பகுதியை மிகவும் சோகத்தில் ஆக்கியிருக்கின்றது. இந்த இளவயதிலே நடைபெறுகின்ற இந்த தற்கொலை சம்பவமானது மிகவும் அதிகரித்து காணப்பட்டிருக்கின்றது. 11 மாணவர்களால் இந்த சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் பகுதி வதைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். இதனால் அவருடைய உடையானது கலற்றி அவரை மிகுந்த அவமானப்படுத்தி அவரை ஒரு கேலி கூத்தாட்டும் அளவிற்கு அவரை மாற்றி எமையால் அவர் அந்த பகுதியை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டு அவர் தற்கொலை செய்திருக்கின்றார். இவ்வாறு இந்த பகுடிவதைக்கு உட்படுத்துகின்ற சம்பவம் இலங்கையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனை இந்த உரிய அதிகாரிகள் இதுக்கு ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்து இவ்வாறு பல்கலைக்கழகங்களில் நடைபெறுகின்ற பகுடிவதைகளை நிறுத்த வேண்டும் என்பது எங்களுடைய தமிழ் பேசும் மக்கள் மற்றும் அனைத்து மக்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கின்றது. இவ்வாறு பல்கலைக்கழகம் என்பது ஒரு பாடசாலையில் ஒரு மாணவர்கள் கல்வி கற்று சிறந்த பொறுப்புகளை பெற்று அவர்கள் ஒரு சமூகத்துக்கு ஒரு உயர்ந்த எடுத்துக்காட்டாக வருக வேண்டிய ஒரு பல்கலைக்கழக மாணவர்கள் இவ்வாறு ஒரு தற்கொலை செய்கின்ற அளவிற்கு இந்த பகுடிவதையானது இலங்கையில் அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மாணவனை பகுடிவதைக்கு உட்படுத்தப்பட்ட 11 மாணவர்களில் 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அனைவரும் கைது செய்யப்பட்டு இந்த மாணவருக்குரிய இவர்களை வகுப்பு தடை செய்ய வேண்டும் மற்றும் இவர்களை வெளிநாடு செல்வதற்கு அனுமதிக்கக்கூடாது. இவர்களை அரச வேலைகளும் மற்றும் தனியார் வேலைகளிலும் அவர்களை உட்படுத்தக்கூடாது என்ற ஒரு சட்ட ஒரு நீதிமன்றத்தினால் அவர்களுக்கு ஒரு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா இவ்வாறு தொடர்ச்சியாக பகுடிவது என்பது இலங்கையிலே தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற எமது பாடசாலை மாணவர்களும் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் ஒரு நீதி வேண்டி மக்கள் ஒரு வீதியில இறங்கி போராட்டம் செய்ய வேண்டும். ஏனென்றால் இவ்வாறு தொடர்ச்சியான சம்பவம் மற்றும் எப்படி மாணவர்கள் தற்கொலை செய்யும் அளவுக்கும் இவ்வாறு ஒரு மாணவர்களை மன உளைச்சலுக்கும் மன ரீதியாக ஒரு அவமானப்படுத்துகின்ற நிகழ்வுகள் இலங்கையிலே தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், கல்வி அமைச்சு இவர்களுக்கு ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்து இவ்வாறானவர்களை பணி நீக்கம் செய்து மற்றும் இந்த பாடசாலை பாருங்க டில்சி அம்சியாக்கு நடைபெற்றது போல மற்றும் இந்த பாடசாலை மாணவன் தற்கொலை செய்திருந்தார். இவ்வாறு மாணவர்களுக்கும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் ஒரு அநீதி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த இலங்கையிலே கல்வி அமைச்சு இவர்களுக்கு ஒரு தகுந்த நடவடிக்கை எடுத்து அவர்களை அதிபர் என்றாலும் சரி, ஆசிரியர் என்றாலும் சரி, அவர்களை பணி நீக்கம் செய்து அவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுத்து தகுந்த தண்டனை கொடுக்கும் போதுதான் அடுத்தவர்கள் அதிலிருந்து மீண்டு இவர்களும் குற்றம் செய்யக்கூடாது என்ற ஒரு மன ரீதியாகவும் அவர்கள் யோசிப்பார்கள். ஏனென்றால் இவ்வாறு குற்றம் செய்யக்கூடாது, இவ்வாறு மாணவர்கள் கண்டிக்கக்கூடாது, இவ்வாறு அவமானப்படுத்தக்கூடாது என்ற ஒரு மன அவர்களுக்கு நாங்கள் கொடுக்கின்ற தண்டனையிலே தான் மற்றவர்களும் திருந்த பார்ப்பார்கள். இவ்வாறான சம்பவங்கள் இலங்கையிலே தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனை தடுத்து நிறுத்தி அனைத்து மக்களும் சுதந்திரமாகவும் பாடசாலை மாணவர்கள் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கு கல்வி அமைச்சு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய மாணவர்கள் மற்றும் பொதுமகன் என்ற ஒரு ரீதியிலே எங்களுடைய வேண்டுகோளை வைக்கின்றோம். அது தொடர்பான காணொளிகளை தான் நீங்க தற்போது பார்வையிட்டிருக்கிறீர்கள். எமது செய்தி தொடர்பான ஏதும் பிழைகள் இருந்தால் மக்கள் எங்களை தெரியப்படுத்துங்கள் மற்றும் எமது காணொளி தொடர்பான கருத்துக்களை முன்வையுங்கள். Kandeepan views என்ற சேனலுக்கு நீங்க புதிதாக வந்திருப்பார் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.